சோதனைகள் வர வர தான் மனசு தைரியமாகும். சோதனை வர வர மனதை திடமாக்கி கொள்ளலாம். நம்ம மன திடம் ஆயிட்டுனா எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடலாம். நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு நினைக்கிற வேண்டிய இருக்க, நம்ம ஏன் இருக்கணுங்கிற நிலமை வரும். ஆனால் கூட நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளாலையும் வாழ முடியும், வாழணும், நம்மளுக்காக வாழணும்னுட்டு வாழணும். மனசு கஷ்டப்படுதேன்னு அழுது புரளக்கூடாது. ஒரு நம்மளுக்கு பிடித்த செயல்களை செய்யணும், எதிர்த்து வாழணும். அப்படிலாம் வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. எத்தனை சோதைகள் வந்தாலும் தாங்கிறதுக்கு நம்ம மனசில் தைரியம் தன்னால் வந்துடும். இதுதான் நம்ம மன அழுத்தம். மன அழுத்தம் ஏற்பட்டால் கூட சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து